حي على الصلاة.
அல்ஹம்துலில்லாஹ், இல்மியுடைய கனவு திட்டம் ஜாமியா தாருல் இல்மி ஒரு எஜுகேஷ்னல் கேம்பஸை உருவாக்கிட்டு இருக்கிறோம், ஒரு கல்வி வளாகத்தை. உம்மத்தும் இந்த முயற்சிக்கு பெரிய உங்களோட ஒத்துழைப்பையும் சப்போர்ட்டையும் கொடுங்க. உங்களுடைய உதவினாலையும் உங்களுடைய துவாக்கள்னால தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இவ்வளோ பெருசாக உருவாக்கியிருக்கிறான். இன்னும் முழுமையடைறதுக்காண்டி துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும், உங்களுடைய பங்களிப்பு வேணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமது வாழ்வினுடைய ஒரு வசந்த காலமாக புனித ரமலானை, இந்த ஆண்டு ரமலானை நமக்கு முன்னால் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றான். இன்னும் இன்ஷா அல்லாஹ் ஓரிரு வாரங்களில் ரமலான் ஆரம்பிக்க உள்ளது. அருமைக்குரியவர்களே, நான் இன்று ரமலானிலே ரமலானுடைய சிறப்புகள், மகத்துவங்கள் இதெல்லாம் நிறைய கேட்டிருக்கோம், நிறைய பார்த்துருக்கோம். நான் ரமலானுடைய தாத்பரியம் என்ன, ரமலானுடைய மகத்துவம் என்ன, இந்த ரமலான் நோன்பு வைப்பதனுடைய நோக்கம் என்ன என்பதை பற்றியும் ரமலான் சில மசாயில்களை பற்றியும் இன்றைக்கி சொல்ல போகிறேன். என்னென்னு சொன்னால், ரமலானுடைய மசாயில்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ஆசைப்படுறோம். ரமலானுடைய மசாயில்கள்லாம் எல்லாம் ஆசைப்பட்டு ஆர்வமாக கேட்போம். இப்படி கூடுமா, அது கூடுமா, ரமலானில் இது பண்ணலாமா, அது பண்ணலாமா அப்படிலாம் கேட்போம். ஆனால் ரமலானுடைய ஃபதாயில்கள், மசாயில்கள் என்பது வேறு, ஃபதாயில் என்பது வேறு. மசாயில்னா ரமலானுடைய மார்க்க சட்டங்கள், ஃபதாயில் அப்படின்னு சொன்னால் ரமலானுடைய சிறப்புகள். இதை யாரும் நம்ம தெரிஞ்சுக்க விரும்புறதில்ல, ஆசைப்படுறதில்ல. கேட்டால் எல்லாம் கேட்டது தானே அப்படின்ட்டு போயிடுறோம். ஆனால் சகோதரர்களே, மனிதனுடைய இயல்பு என்ன அப்படின்னா, ஒரு விஷயங்களுடைய ஃபதாயில்களை, அதற்குரிய சிறப்புகளை, இது செஞ்சால் என்ன பிரயோஜனம், இது செஞ்சால் என்ன நல்லது அப்படிங்கிறத நம்ம திரும்ப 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 கேட்டால் தான் அதில் செய்யறது நமக்கு ஒரு ஆர்வம் வரும். அப்புறம் சட்டங்கள், நோன்பு வச்சாலும் அப்புறம் நோம்போட சட்டங்கள் வருது, மசாயில் வருது. அதனால் முதல்ல கொஞ்சம் ஃபதாயில் தெரிஞ்சுங்க. ரமதானுடைய சிறப்புகள் மிக மிக மகத்தான சிறப்பு. எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானுக்கு முன்னாடி சஹாபாக்கெல்லாம் கூட்டு வச்சு ஒரு பிரபலமான ஹதீஸ், ஒரு நீண்ட ஹதீஸ், ரமதானுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் 1400 வருடங்களுக்கு முன்பாக சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனித திருவாயிலிருந்து எந்த விஷயங்களை பெற்றார்களோ அந்த சிறப்பு தான் இன்னைக்கு வரைக்கும். இதில் நம்ம கூட்டி குறைச்சி நம்ம இஷ்டம் சொல்றதெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. ஹைர், ரசூலுல்லாஹ் சொன்ன சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மாதம் வந்து விட்டால் இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துவதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்ன சொல்றான், சொர்க்கத்தை அலங்கரித்து நரகத்துடைய வாசல்களை மூடச் செய்கின்றான். இந்த மாசத்துடைய ரமதான் மாதம் சீசன் வந்துட்டாலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொர்க்கத்தை வாசல் அலங்கரிக்கிறானா, சொர்க்கத்தை ஃபுல்லாக அலங்கரிக்கிறானா. எப்படி நம்ம வீட்டில் ஒரு விசேஷம்னா வீட்டை அலங்கரிக்க மாட்டோமா, அந்த மாதிரி. அப்போ அல்லாட்ட எவ்வளோ இந்த நம்ம அலங்கரிப்பாங்கிறத விட இது அல்லாட்ட எவ்வளோ மகத்துவம் வாய்ந்த ஒரு சிறப்புக்குரிய மாதம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னால், இந்த ரமலானுக்கு ஏன் இவ்வளோ சிறப்பு, ஏன் நரகம் மூடப்பட்டு சொர்க்கம் திறந்து வைக்கப்படுகிறது? அது மட்டும் இல்லை, அந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் நோன்பு கடமையாக்கியிருக்கிறான். அந்த நோன்பாடி பட்டினியோடு இருக்கும் பொழுது அவர் வாயிலிருந்து வர்ற வாடை வந்து கஸ்தூரி வாடையோடு சிறந்தது அல்லாஹ்விடத்துல. இப்படிதான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அதே மாதிரி இந்த ரமலான் மாசத்துடைய மிகப்பெரிய மகத்துவம் சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாசத்துல தான் அல்லாஹ்வுடைய குர்ஆன் இறங்கியது, அதனால தான் இந்த மாசத்தை ரமலானுக்கு இவ்வளோ சிறப்பு அப்படின்னு அல்லாஹ் ரபுல்லான்னு சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ்களை சொல்கிறாங்க. இங்கே சகோதரர்களே, நாம் ரமலானுடைய மகத்துவத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும், ரமலானுடைய சிறப்பை விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மள சில பேர் என்னன்னா நோன்பு மட்டும் வச்சிடுறாங்க. இந்த ரமலானுடைய மகத்துவம் தெரியாதனால நோன்பு மட்டும்தான் வைப்பாங்க, பட்னியாக கிடப்பாங்க. பட்னியாக கிடந்துவிட்டு யூஸ்வலாக ஆஸ் யூஷுவல் ஃபேஸ்புக்கை யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க, ஃபோன்லேயே மூழ்கி கிடப்பாங்க, ரீல்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி என்னன்னா அவங்க இது ரமலானுக்கு முன்னாடி உள்ளதுக்கும் ரமலானுடைய மாதத்துக்கும் எந்த டிஃப்ரெண்டும் கிடையாது. ஆஸ் யூஷுவல் ஓடிக்கிட்டே இருக்கும். ரீல்ஸ் பார்த்து ரீல்ஸ் பார்ப்பாங்க, ஃபேஸ்புக் நேரத்தில் ஃபேஸ்புக் பார்க்காங்க, இன்ஸ்டாகிராம் அதில் கண்ட ஹராமு பலாயி பத்தரு பொம்பளைங்க ஆம்பளைங்க எல்லா பலாயும் வரும், எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாரு. ஆனால் நோம்பு மட்டும் வச்சுட்டு இருப்பாரு, நோம்பு மட்டும் வச்சுட்டு இருப்பாரு. இது என்னங்க பிரயோஜனம்? பட்டினியாக கிடக்குனா அல்லாஹ் என்ன லாபம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் வந்தால் கொஞ்சம் உங்கள்கிட்ட மாற்றுங்க, கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க உங்களுக்குள்ள. ரமலான் மாதம் அப்படிங்கிற அந்த ஒரு கண்ணியத்தோட, ரமலான் மாதம் கண்ணியத்தோட இருங்க. வீட்டு ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு கிளாஸ் ரூமில் டீச்சர் இல்லை, அந்தந்த பசங்களாம் சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு அரட்டடிச்சிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு கிளாஸ் டீச்சர் வந்துட்டாரு, வந்த பிறகு எந்த ரியாக்ஷன் இல்லாமல் அப்படியே சிரிச்சுக்கிட்டு அரட்டடிச்சிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த கிளாஸ் டீச்சர் கோவம் வருமா இல்லையாங்க? அதாவது பசங்க பேசி அரட்டடிச்சிட்டு இருக்காங்க, அவருக்கு தெரியுது. ஆனால் உள்ளே வந்து கப்சிப் ஆகிட்டார்னா அது கோபப்பட மாட்டார். சரி பசங்க ஃப்ரீயாக இருந்தாங்க அப்படின்னு விட்டுருவாரு. ஆனால் அவர் வந்த பிறகும் அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் அப்படியே சிரிச்சுக்கிட்டு அப்படியே அரட்டடிச்சுக்கிட்டு அவர் வந்து ஒரு பொருட்டாவே நினைக்காம இருந்தால் அப்போ இந்த கிளாஸ் டீச்சருக்கு எவ்வளோ கோவம் வரும்? சாதாரண ஒரு மனிதனுக்கே தனக்கு மரியாதை இல்லை எனும்பொழுது அவ்வளோ கோவம் வரும் பொழுது, புனித ரமலான் மாதம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய தூதராக நம்ம இடத்துல அனுப்புகின்றான். அவனோட தூதராக நம்மள்ட்ட அனுப்புகிறான். அப்போ அந்த ரமலான் மாதம் நம்மள்ட்ட வந்த பிறகும் நம்மள்ட்ட எந்த மாதிரி ரியாக்ஷன் இல்லை. நேற்று எப்படி இருந்தோம் அப்படி தான் இப்படி இருக்கிறோம். என்ன வித்தியாசம்? பட்டினி மட்டும் கிடக்கிறோம், பட்டினி கிடக்கிறோம், தாகத்தோடு இருப்போம். ஆனால் மற்ற எந்த நம்முடைய பாவங்களிலேயோ நம்முடைய ஆக்டிவிட்டிஸ்லையோ நம்முடைய செயல்பாடுகளோ எந்த மாற்றம் இல்லை. அதே அரட்டை, அதே சேட்டிங், அதே ஃபேஸ்புக்கு, அதே இன்ஸ்டாகிராமு, அதே பலாயி பத்தரு ஃபோனு, அதே டிவி, இப்படியே இருந்தோம்னா அப்புறம் ரமலானுக்கும் என்ன மரியாதை சகோதரர்களே? கண்ணியத்திற்கு ரமலானுக்கு என்ன மரியாதை? ரமலான் என்பது நம்மிடத்தில் அல்லாஹ்வின் தரப்பில் வந்த தூதர். நம்மை பற்றி இன்ஷா அல்லாஹ் மறுமையில் அல்லாஹ் சாட்சி சொல்லி, அல்லாஹ் இந்த மனுஷன் நான் போய் தான் இப்படி இப்படி இருந்தான்னு சொல்லி. அப்படிங்கும் பொழுது அது வந்த பிறகும் நமக்கு எந்த விதமான மரியாதையும் காட்டல, எந்த விதமான டிஃப்ரெண்ட் இல்லை, அதை பற்றி பொருட்டாவே நினைக்கலண்டா அல்லாஹ்வும் கோவப்படுவான், ரமலானும் கோவப்படும். அருமைக்குரியவர்களே, அதனால ரமலான்ல நம்மிடத்துல ஒரு மாற்றம் வரணும். அந்த மாற்றம் என்பது நம்முடைய வருங்கால வாழ்க்கைக்கான ஒரு ட்ரைனிங்காக இருக்கும். நம்முடைய வருங்கால வாழ்க்கைக்கான ஒரு ட்ரைனிங்காக இருக்கும். ஆகவே ரமலான் நேற்று எப்படி இருந்துச்சோ அப்படி தான் இன்றைக்கும். நேற்றுக்கு இன்றைக்கி என்ன வித்தியாசம்னா, நேற்று ஷாபான் 30, இன்றைக்கி ரமலான் 1, அவ்வளோதான் வித்தியாசம். நேற்று மத்தியானம் நல்லா சாப்பிட்டு இருந்தோம், இன்றைக்கி மத்தியானம் பட்டினி கிடக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். நேற்று மத்தியானம் நல்லா ஜூஸ் சாப்பிட்டோம், இன்றைக்கி ஜூஸ்லாம் குடிக்கல, இவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொன்னால் அப்போ இந்த ரமலான் நோன்பு வச்சு என்ன பிரயோஜனம்? நம்மிடத்துல ஒரு மாற்றம் ஏற்படணுமா இல்லையா? அந்த ரமலானை பார்த்தா அதை நம்ம கொஞ்சம் பயப்படணுமா இல்லையா? அதே செல்ஃபோனு, அதே ஃபேஸ்புக்கு, அதே இன்ஸ்டாகிராமு, அதே ரீல்ஸு, அதே பலாயி, அதே பத்தரு, அதே பார்த்துட்டு இருந்தா அப்போ ரமலான் நமக்கு என்ன வித்தியாசம்? அது அருமைக்குரியவர்களே, ரமதானை ரம்யமான ரமதானை ஆர்வத்தோடு வரவேற்போம். அந்த ரமதானிலே நாம் எப்படி நடந்துக்கணும்னு சொல்லி இப்போ ஷெடியூல் போடுங்க.
ரமலான் வரப்போது, அதை நாம் வரவேற்க வேண்டும். வரவேற்று என்ன பண்ணணும்? இப்போ ரமலானுக்கு முன்னாடி ஷெட்யூல் போடுங்க. காலையில் எத்தனை மணிக்கு சஹருக்கு எந்திரிக்கணும், அதுக்கு முன்னாடி என்ன தஹஜ்ஜுத் எத்தனை ரக்காத் தொழணும், தஹஜ்ஜுத் எவ்வளோ நேரம் குர்ஆன் ஓதணும், எத்தனை மணிக்கு சஹர் செய்யணும், எத்தனை மணிக்கு ஃபஜ்ருக்கு போகணும், ஃபஜ்ர் தொழுதுட்டு வந்து கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதணுமா, இல்லை திக்ர் செய்யணுமா, இல்லை இஷ்ராக் தொழணுமா, தொழுதுட்டு தான் படுக்கணுமா, இல்லை சீக்கிரம் படுக்கணுமா, இதெல்லாம் இப்போயே கொஞ்சம் பிளான் பண்ணுங்க. படுத்து எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், எழுந்துச்சு ஆஃபீஸ் போனால் எனக்கு இப்போலாம் குர்ஆன் ஓத டைம் கிடைக்கும், திரும்ப ஆஃபீஸ் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வரணும், வீட்டுக்கு வந்து போய் என்ன எப்போ எவ்வளோ நேரம் குர்ஆன் ஓதணும், எவ்வளோ நேரம் திக்ர் செய்யணும், இஃப்தார் எங்கே பள்ளியாசல்லையா வீட்லையா, இஃப்தார் முடிச்சுட்டு என்ன செய்யணும், இந்த கொஞ்சம் ஷெட்யூலை நம்ம ரெகுலராக போடக்கூடிய ரெகுலராக நம்முடைய ரொட்டீன் வாழ்க்கை இருக்குது பாருங்க, அந்த வாழ்க்கையோட கொஞ்சம் மிங்கிள் பண்ணுங்க. எதை? ரமலானையும் ரமலானுடைய குர்ஆனையும் கொஞ்சம் திக்ர்களையும் கொஞ்சம் துவாக்களையும் கொஞ்சம் நற்குணங்களையும் நம்முடைய வாழ்க்கையோட மிங்கிள் பண்ணுங்க, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் ரெகுலராக போகிற மாதிரி ஆஃபீஸ் போங்க, அந்த ஆஃபீஸில் என்னுடைய லஞ்ச் டைமில் நான் எப்படி குர்ஆன் ஓதலாம், குர்ஆன் ஆஃபீஸில் குர்ஆன் வச்சிருக்கணும், இல்லை டெய்லி கொண்டு போயிட்டு கொண்டு வரணுமா, இல்லை ஆஃபீஸ்லேயே ஒரு குர்ஆன் வச்சா அது சேஃப்டியாக இருக்குமா, இல்லை கொண்டு போயிட்டு பத்திரமா கொண்டு வரணுமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் யோசிச்சு சகோதரர்களே நம்ம கொஞ்சம் ரமலானுக்கான ப்ரிப்பேர் ஆகலாம். இதுவே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய அடியான் ரமலானுக்கான ப்ரிப்பேர் ஆகிட்டான், இப்போ பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டான். நம்ம பெண்கள்லாம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, என்ன பண்ணுவாங்க? மாசி வாங்கணும், ஊறுகாய் செய்யணும், ரமலானுக்கு அது வாங்கணும், இது வாங்கணும், சூட்டுக்கறி வாங்கணும், கபாப் போடணும், இப்படி பண்ணணும். அது அவங்க உணவு சம்பந்தமான டிபார்ட்மெண்ட்டு அவங்க பார்க்குறாங்க, அது கூட தேவையில்லை. ஆனால் பெண்களும் சேர்ந்து இந்த டிபார்ட்மெண்ட்டை விட உங்களுடைய அமல்களுக்கு ஷெட்யூல் போடுங்க. ரமலான் வருது, அமல்களுக்கான நேரம் ஒதுக்குங்க. இப்பவுமே அதுக்கான பிளான் பண்ணுங்க. ரமலான் வந்தால் நம்ம ரமலானில் என்ன செய்யலாம், ரமலான் என்ன அமல் செய்யலாம், எந்தெந்த நேரத்தில் எப்படி செய்யலாம், தராவி எத்தனை மணிக்கு போகலாம், எத்தனை மணிக்கு வரணும், எந்த பள்ளியில் தராவி தொழலாம், தராவி தொழுதுருந்து என்ன சாப்பிடலாம், அல்ல என்ன அமல் செய்யலாம், இந்த அமல்களுடைய ஷெட்யூல் கொஞ்சம் போட்டுக்கிட்டீங்கன்னா இதுவே அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமாயிடும், சந்தோஷமாயிடும். என் அடியான் ரமலானுக்கு தயாராயிட்டான், என் அடியான் ரமலானுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டான். அப்புறம் ரப்புல் ஆலமீன் நம்மளை பற்றி மலக்குமாரோட பெருமையாக பேசுறீங்க. மலக்கரே, இவனை படைக்கும் போது தானே சொன்னீங்க, இவர்கள் வந்து ரத்தத்தை ஓட்டுவார்கள், குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள் சொன்னீங்க. இந்த பாருங்க என் அடியான் பாருங்க ரமலான் கடை ஆயத்தமாயிட்டு இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சந்தோஷப்படுவான். அருமைக்குரியவர்களே, ஆகவே ரமலானுக்காக ஆயத்தமாகவும் ஷெட்யூல் போடுவோம், நேரம் அட்டவணை போடுவோம், போட்டு அதற்கேற்ற மாதிரி நம்முடைய அமல்களை அமைச்சு போஷாலாம். இந்த ரமலானிலே நமக்கு சில சந்தேகங்கள் ஏற்படும். ரமலானிலே சில மார்க்க சம்பந்த சந்தேகங்கள் ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் ரமலான் நம்ம தினந்தோறும் தராவிக்கு அப்புறம் இன்ஷா அல்லாஹ் ஆன்லைனில் நிகழ்ச்சி வைக்கலாம்னு இருக்கிறோம். அதுலேயும் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. இப்போ அடிப்படையான சில சந்தேகங்களையும் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சில டவுட்டுகளை கிளியர் பண்ண சொல்கிறேன். பெரும்பாலும் ரமலானில் என்ன டவுட் வரும்னு சொன்னால், இரவிலே கணவன் மனைவி வீடு கூடிய பிறகு அல்ல இரவிலே குளிப்பு கடமையாயிடுச்சு, உடலுறவின் மூலமாகவோ அல்லது தூக்கத்தில் ஸ்கலிதமாயோ குளிப்பு கடமையாயிடுச்சு அப்படின்னு சொன்னால், இப்போ சகருக்கு நான் லேட்டாக தான் எழுந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ இந்த சகருக்கு வந்து நான் வந்து குளிச்சுட்டு தான் போய் சகர் பண்ணணுமா, இல்லை குளிக்காமலே சகர் பண்ணிக்கலாமா? ஏன்னா நான் குளிச்சுட்டு சகர் பண்ண போனால் அது ஒரு டைம் இல்லை அப்படின்னு இருந்தாலும் சரி, டைம் இருந்தாலும் சரி, டைம் இல்லாட்டாலும் சரி, இந்த சந்தேகத்தை அடிப்படையில் சகோதரர்களே, நாம் சகர் செய்யும் பொழுது குளிச்சுட்டு தான் சகர் செய்யணும் அப்படி எந்த அவசியமும் கிடையாது. குளிப்பு கடமையான நிலையிலே, ஜனாபத்து நிலையிலே தாராளமாக சகர் செய்யலாம். ஆனால் சகர் செஞ்சுட்டு குளிச்சுட்டு உடனே பள்ளிக்கு போயிடணும், ஃபஜ்ருக்கு போயிடணும். குளிக்கலை, சகர் செஞ்சாச்சு, சரி ஒரே இடம் தூங்கி முடிச்சுட்டு காலை 8 மணி கழிச்சு குளிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இந்த குளிக்க அவசியம் இல்லை என்ற சலுகை எதற்காக சொன்னா சகர் செய்யறதுக்கு மட்டும்தான். நீங்கள் சகருக்கு முன்னாடி தஹஜ்ஜுத் தொழுற பழக்கிறதுனா அப்போ உடனே குளிச்சுட்டு தஹஜ்ஜுத் தொழுதுட்டு தான் சகர் செய்யணும்.
குளிச்சுட்டு தஹஜ்ஜுத் தொழுது தான் சஹர் செய்யணும். அல்லது தஹஜ்ஜுத் தான் தொழ, சஹர் மட்டும் இப்போ செய்யணும், குளிக்காமல் செஞ்சிடலாமா? தாராளமாக குளிக்காமல் நீங்கள் சஹர் செஞ்சிடலாம். சஹர் செய்து முடித்த பிறகு உடனே குளிச்சுட்டு உடனே நீங்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போயிடணும். இது குளிப்புடைய சட்டம். அடுத்து சில சட்டம் வரும், சந்தேகம் வரும். ரமதான் மாதத்தில் நான் வந்து பேஸ்ட் யூஸ் பண்ணலாமா, அத்தர் போடலாமா, இந்த மாதிரி சந்தேகங்கள் வரும். அருமை சகோதரர் நல்லா புரிஞ்சுங்க, ரமலான் என்பது நம்முடைய பசியையும் நம்முடைய தாகத்தையும் சகித்து கொண்டு அல்லாஹ்வுக்காக இருப்பது தான் ரமலான் என்பது. இதனால வந்து பேஸ்ட் போடுறதுனால இந்த நோக்கத்தில் எந்த மாற்றம் வரப்போறதில்லை. ரமலான் நோன்பு நேரத்தில் பேஸ்ட் போடலாமா அப்படின்னு சொன்னால் பேஸ்ட் போடலாம். ஏன்னா அந்த பேஸ்ட்டுடைய டேஸ்ட், அந்த இனிப்பு வந்து நம்ம நாக்கில் மட்டும்தான் இருக்கும், உள்ளே இறங்காது. அதனால ஃபத்வாங்கிற அடிப்படையில் பேசிக்காக நீ போட்டுக்கலாமா, போடலாம், தப்பு இல்லை. ஆனால் போடாமல் இருப்பது தான் சிறந்தது. பேஸ்ட் போடாமல் இருக்கிறது தான் சிறந்தது. எந்த அளவுக்கு சொன்னால் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஜவாலுக்கு பிறகு, அதாவது லொஹர் தொழுகைக்கு பிறகு மிஸ்வா கூட செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஒரு நோன்பாளி மிஸ்வா கூட செய்யக்கூடாது. ஏன்னு சொன்னா அந்த ஜவாலுக்கு பிறகுதான் அந்த வயிறு காலியா இருக்கிறதுனால ஒரு வாடை வரும் நம்ம வாயில. அந்த வாடை அல்லாஹ்வுக்கு கஸ்தூரியை விட சிறந்த வாடை எனும் பொழுது நாமே அந்த மிஸ்வாக் பண்ணி அந்த வாடையை போக்கணும், அந்த வாடை இருந்துட்டு போட்டுமே அப்படியே கொஞ்ச நேரம் தானே இருக்குது அப்படிங்கிறது இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹுடைய எண்ணம். அந்த அடிப்படையில் தான் லொஹருக்கு பிறகு அவங்க மிஸ்வாக் செய்வது கூட தடை செய்தார்கள். ஆனால் அர்ஜென்ட்டாக போட்டாகணும், அவசியமாக போட்டாகணும், அதனால் நோன்பு முறியுமா? நோன்பு முறியாது. பேஸ்ட் போடுறதுனால ப்ரஷ் பண்ணுறதுனால நோன்பு முறியாது. ஆனால் தவிர்த்து கொள்வது சிறந்தது. அடுத்து அத்தர் போடலாமா? அத்தர் போடலாம், தப்பில்லை. நோன்பு வச்சுட்டு அத்தர் போடுறதுனால எந்த பாதிப்பும் கிடையாது. நீங்கள் ஜும்மாவுக்கு போகிறீங்க இல்லை மற்ற நேரத்தில் போகிறீங்க, அத்தர் போட்டுக்கலாமா? தாராளமாக அத்தர் போடலாம். அப்புறம் இன்ஜெக்ஷன் போடுறது, அதே மாதிரி காது மூக்குக்கு மருந்து ஊற்றுறது, இன்சுலின் போடுறது, இந்த அல்லது இது ஏற்றுறது, ட்ரிப்ஸ் ஏற்றுறது, இதெல்லாம் கூடுமான்னு சொன்னால் சோல இன்ஜெக்ஷன் எதுக்காண்டி? உடம்புக்கு சத்து வரத்துக்காண்டி, ரொம்ப டயர்டாக இது நோம்பு வச்சு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிற சத்துக்காண்டி கூடாது. ஏன்னா நம்மளோட நோக்கமே உங்களுக்கு சத்து வரக்கூடாது, நீங்கள் டயர்டாகணும், அல்லாஹ்வுக்காண்டி சகிச்சுக்கணும் என்பதுதான் நம்மளோட நோக்கமே. நீங்கள் அந்த நோக்கத்தை தவிர்த்து நீங்கள் அந்த சத்து வரத்துக்காண்டி இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா அப்புறம் அந்த நோன்பு வச்சு என்ன பிரயோஜனம்? நோன்பு வச்சு என்ன பிரயோஜனம்? அதனால சத்து வருவதற்காக வேண்டி இன்ஜெக்ஷன் போடக்கூடாது. எமர்ஜென்சி ஏதாவது காய்ச்சல், ஃபீவரு, டாக்டர் இன்ஜெக்ஷன் போடலாமா? நோய்க்காக போட்டுக்கலாம், தப்பு கிடையாது. சத்துக்கான இன்ஜெக்ஷன் போடக்கூடாது. ட்ரிப்ஸ் ஏற்றக்கூடாது. உடம்பு சரியில்லைன்னா கூட ட்ரிப்ஸ் ஏற்றக்கூடாது. ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றிக்கலாமாண்ணா? ஏன்னா ட்ரிப்ஸ் என்பது கிட்டத்தட்ட அது உணவுக்கு ஈக்குவலானது. ஏன்னா நோயாளி சாப்பிட முடியாத நோயாளிகள் ட்ரிப்ஸ் தான் ஏற்றுவாங்க. ஆனால் ட்ரிப்ஸ் ஏற்றினாலும் தெம்பாக இருப்பார் அவர். சாப்பிட்ட மாதிரி ஜூஸ் குடிச்ச மாதிரி தெம்பாக இருப்பார். ஏன்னா நரம்பு வழியாக ஏற்றப்படுவது. அதனால் அந்த ட்ரிப்ஸ் ஏற்றுறது கூடாது. ட்ரிப்ஸ் ஏற்றுற அளவுக்கு ரொம்ப நீங்கள் மோசமாயிட்டீங்க. இப்போ ட்ரிப்ஸ் எப்போ ஏற்றுவாங்க? ரொம்ப நிர்பந்தமான சூழல் ட்ரிப்ஸ் ஏற்றுவாங்க. ட்ரிப்ஸ் ஏற்றுற அளவுக்கு நீங்கள் ரொம்ப மோசமாயிட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் நோம்பை விட்டுறலாம். அந்த நேரத்தில் நோம்பை விடுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. நோம்பை விட்டுட்டு நீங்கள் பின்னாடி ஒரு நோம்பை என்ன பண்ணலாம், கதா செஞ்சுக்கலாம். இன்சுலினை பொறுத்த வரைக்கும் நோன்பு வச்சுக்கிட்டு இன்சுலின் போடக்கூடாது. அதனால் நீங்கள் இஃப்தார் சாருக்கு முன்னாடி இன்சுலின் போட்டுங்க. இஃப்தார் முடிச்சோன்னே இன்சுலின் போட்டுங்க. ஏன்னா இன்சுலின் ஒரு நாளைக்கு 2 தடவை தான் போட சொல்லுவாங்க டாக்டர் அட்வைஸோட. அந்த மாதிரி இன்சுலின் போட்டுக்கலாம். நோன்பு வச்சுட்டு இன்சுலின் போடக்கூடாது. இல்லை நான் வந்து 3 வேளை இன்சுலின் போடணும், அதனால் நான் ஒரு சுகர் பேஷண்ட்டு, அதனால் நோன்பு விட்டுறலாமா அப்படின்னா நோன்பு விடுறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை.
ஏன்னா நீங்கள் ரெண்டு ரெண்டு மூணு வேளை இன்சுலினை ரெண்டு வேளை பிரித்து போடுறது மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. நீங்கள் 10 10.30 போடுறது 15 15 பிரித்து போட்டுங்க. அதனால சஹருக்கு முன்னாடியும் அதே மாதிரி ஃபஜருக்கு முன்னாடியும் அதே மாதிரி இரவு தூங்குறதுக்கு முதலையும் இஃப்தார் நேரத்துலையும் இன்சுலின் போடுறது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்சுலினை காரணம் காட்டி நோன்பு இருக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. தைரியமாக நோன்பு வைங்க, அல்லாஹ் மேலே தவக்குல் வைங்க. நோம்புடைய பரக்கத்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களோட சுகர்லேருந்து மற்ற நோயிலுக்கு பூர்ணமான ஷிஃபா கொடுப்பான். நம்ம சில பேர் நீங்கள் என்ன பண்ணணும்னா அதையே ஒரு சாக்காக்கிக்கிறோம். நான் நோய் சுகர் பேஷண்ட்டு, நான் நோன்பு வைக்கக்கூடாது அப்படின்னு சாக்காக்கிட்டோம்னா காலம் பூரா அல்லாஹ் சுகர் பேஷண்ட்டாக வச்சிருவான், காலம் பூரா நம்ம நோயாளியே ஆக்கிடுவான். அதனால அல்லாஹ் தீனுங்கிறது என்னன்னு சொன்னா பெருமானா சல்லல்லாஹு சொன்னாங்க, அஜ்ருக்கி அலா கத்ரி நசபிக்கு, நீ எவ்வளோ சிரமப்படுறீங்களோ அவ்வளோ கூலி அல்லாட்ட, எவ்வளோ சிரமப்படுறீங்களோ அவ்வளோ கூலி. அதனால நாம வந்து அல்லாவுக்காக வேண்டி சகிச்சுக்கிட்டு நோன்பு வச்சோம்னா அந்த நோன்பின் பரக்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த நோயிலே நம்மளை பாதுகாப்பான் இன்ஷா அல்லாஹ். அடுத்து இன்னும் சில பேர் சந்தேகம் வரும் நோன்பு வச்சுக்கிட்டு என்ன சொன்னா, நான் மறந்து போய் ஏதாவது சாப்பிட்டா நோன்பு முறியுமா, ஏதோ மறதினால ஒரு பொருள் சாப்பிட்டேன் கொண்டேன், என் நோம்புங்கிற ஞாபகம் இல்லாமல் அப்படின்னா மறதினால சாப்பிட்டா நோன்பு முறியாது. பெருமானா சல்லல்லாஹு சொன்னாங்க, அது அல்லாஹ் தன் தரப்பிலிருந்து வரக்கூடிய விருந்துங்கிறாங்க. அது அல்லாஹ் உங்களுக்கு தன் தரப்பில் வரக்கூடிய விருந்து, தரக்கூடிய விருந்து. அதனால நோன்பு வச்சுட்டு மறந்து ஏதோ சாப்பிட்டாலோ டீ குடிச்சிட்டாலோ பால் குடிச்சிட்டாலோ நோன்பு முறியாது. அதே நேரத்தில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, சாப்பாடு தட்டு வச்சிருக்காரு, பிரியாணி வச்சிருக்காரு, மறந்து போய் என்ன பண்ணிட்டாரு, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிச்சு 2 வாய் 3 வாய் சாப்பிட்றாரு, டக்குனு ஞாபகம் வருது, ஃபுல்லாக முடிச்சிடலாம் அப்படி முடியக்கூடாது. ஞாபகம் வந்தால் உடனே நிறுத்திடணும். அதே மாதிரி பால் குடிக்கிறாரு, ஜூஸ் குடிக்கிறாரு, குடிச்சிட்டு இருந்து ஞாபகம் வந்துச்சு, டக்குன்னு அந்த வாயில உள்ளது கூட உள்ளே இறங்கக்கூடாது. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த சாப்பிட்டுட்டு இருக்கும்போதோ குடிச்சிட்டு இருக்கும்போதோ நமக்கு ஞாபகம் வந்துட்டா உள்ளே போயிடுச்சு, போன பிறகு ஞாபகம் வருது, வாயில கொஞ்சோன்றது உடனே துப்பிடணும். அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போதும் 2 வாயோ 3 வாயோ 10 வாயோ 20 வாயோ 50 வாயோ உள்ளே போயிடுச்சு, 51வது வாயில ஞாபகம் வருது, டக்குன்னு துப்பிடணும். ஸோ அதனால எப்போ ஞாபகம் வருதோ உடனே நிறுத்திடணும். அதனால என்ன பண்ணாது, இல்லை சாப்பாடு வீணாக போயிடும், மிஞ்சி போச்சு, சாப்பிட்டு சாப்பிட்டு ஃபுல்லாக சாப்பிட்றேன், நான் என்ன சொல்லுவாங்கல்ல, நான் முழுக்க நனைஞ்சாச்சு, முக்கால்வாசி நனைஞ்ச பிறகு முக்காடை எதுக்கு, நான் முழுக்க நனைஞ்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மார்க்கத்தில் ஆதாரம் கிடையாது. எப்போ ஞாபகம் வருதோ உடனே நிறுத்திடணும். அந்த ஞாபகம் வந்த பிறகு ஒரு பருக்கை உள்ளே போனால் கூட நோன்பு முறிஞ்சிடும். அப்புறம் சில பேருக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, தூக்கத்தில் வந்து நான் தூங்குறேன், உதாரணம் பெரும்பாலும் ஃபஜ்ரு பேர் தூங்கும்போது, ஏன்னா இரவுல தூங்கும்போது ஸ்கலிதமாயிட்டா பிரச்சனை இல்லை, ஃபஜ்ரு பேர் தூங்குறோம், தூக்கத்தில் ஸ்கலிதமாயிடுச்சு, விந்து வெளியே வந்துருச்சு, அல்லது வந்து லோகருக்கு பேர் தூங்குறோம், அந்த நேரத்தில் ஸ்கலிதமாயிடுச்சு, விந்து வெளியே வந்துருச்சு அப்படின்னா நோன்பு முறியுமா? நோம்புக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, நோன்பு முறியாது. நீங்கள் என்ன பண்ணலாம், குளிச்சுட்டு உங்களுடைய மற்ற ஆளுகள் கண்டினியூ பண்ணலாம். ஆனால் அதே நேரத்தில் பெண்ணுக்கு மாதவிடாய் ஆயிடுச்சு, நோன்பு வச்சுட்டு சஹர்லாம் செஞ்சுட்டு படுத்தாங்க, படுத்து கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ப்ளீடிங் ஆகிடுச்சு, அல்லது பகலில் ஏதாவது டைமில் ப்ளீடிங் ஆகிடுச்சு அப்படின்னா நோன்பு முறிஞ்சிருச்சு. அவங்களுக்கு ப்ளீடிங் ஆகிட்டோடனே நோன்பு முறிஞ்சிருச்சு. அந்த நோம்பையும் கணக்கில் சேர்த்து எத்தனை நோம்பு ப்ளீடிங் வந்துச்சு அத்தனை நோம்பு பின்னாடி கலா செய்யணும். ஒரு பெண் நோன்பு வச்சிருக்கிறாங்க, இஃப்தாருக்கு இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது, நான் 5 நிமிஷம் கூட சொல்ல, 1 நிமிஷம் தான் இருக்குது இஃப்தாருக்கு, 1 நிமிஷம் தான் இருக்குது. அந்த நேரத்தில் ப்ளீடிங் ஆகிடுச்சு, நோன்பு போயிடுச்சு. இஃப்தாருக்கு 1 நிமிஷம் 2 நிமிஷம் இருக்கும் பொழுது ப்ளீடிங் ஆனால் கூட நோன்பு போயிடுச்சு உங்களுக்கு. அந்த நோன்பை நீங்கள் பின்னாடி கலா செய்யணும். இல்லையா சார், நான் பகல் பூரா நோன்பு வச்சு அமல் செஞ்சேன், குர்ஆன் ஓதுனேன், திக்ர் செஞ்சேன், அது அல்லாஹ் வீணாக்கிடுவானா? வீணாக்க மாட்டான், அல்லாஹ் வீணாக்க மாட்டான். இன்னல்லா லா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒருபோதும் அல்லாஹ் மூமின்களுடைய அமல்களை வீணாக்க மாட்டான், நல்லோருடைய அமல்களை வீணாக்க மாட்டான் அல்லாஹ் சொல்றான். அதனால நீங்க அந்த பகல் முழுது பட்டினி கிடந்து அமல் செஞ்சீங்களா, அதெல்லாம் வீணாகாது, அல்லாஹ் நன்மை தருவான் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இந்த நோன்பை திரும்ப கலா செய்தாக வேண்டும். இதெல்லாம் நோன்புக்கான அடிப்படையான சில சந்தேகங்களை விளக்கம் கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமாக வருது ஜக்காத்து பற்றி. ஜக்காத்தை பற்றி இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு அவ்வப்போது நான் விளக்கம் சொல்கிறேன். நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஏற்கனவே நீங்கள் ஆன்லைனில் கேள்வி கேட்கக்கூடிய 9884467666 அப்படிங்கிற நம்பருக்கு இன்ஷா அல்லாஹ் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முடிஞ்சால் வாட்ஸ்அப்லேயே பதில் கொடுக்குறேன், இல்லைன்னா உங்களுக்கு ஆன்லைனில் பதில் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் ரமதானில் தினந்தோறும் ரமதானுக்கு பிறகு தராவிக்கு தொழுகைக்கு பிறகு ஆன்லைனில் கேள்வி பதில் நடத்துகிற நிகழ்ச்சி ப்ரோக்ராம் இருக்குது இன்ஷா அல்லாஹ். சஹாபாக்களுடைய வரலாறையும் சொல்லலாமா அப்படின்னு எண்ணம் இருக்குது. துவா செய்யுங்க அல்லாஹ் லேசாக்கிறதுக்கான இன்ஷா அல்லாஹ் அந்த நிகழ்ச்சி நடக்கும். ரமதானுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ரமதானுக்காக ஆயத்தமாகவும் ஷெட்யூலாகவும் ரமதான் வருது அப்படி இப்போவே கொஞ்சம் ப்ரிப்பேர் ஆகும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த ப்ரிப்பரேஷனை பார்த்து சந்தோஷப்படுவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என் அடியான் ரமதானுக்கு தயாராகிட்டான் அப்படின்னு அந்த ப்ரிப்பரேஷனை பார்த்து சந்தோஷப்படுவான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லோருக்கும் இந்த ரமதான் முழுவதும் முழுமையான அமல் செஞ்சு இபாதத் செஞ்சு அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற மக்களாக, நம்முடைய ஈமானையும் தக்வாவையும் வலுப்படுத்தி கொண்ட மக்களாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். நம்ம ஜாமியா தாருல் இல்மிக்காக ஒவ்வொரு வீடியோவும் பார்க்கும் பொழுது 100 ரூபா போடுங்கன்னு சொல்கிறோம். 100 ரூபாங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய தொகையே கிடையாது. ஏன்னா 4 நண்பர்கள் சேர்ந்து நம்ம ஒரு டீ குடித்தா காஃபி குடித்தா 100 ரூபா ஆகிடும். அதனால் ஒவ்வொரு பயானை பார்க்கும்போது 100 ரூபா போடுங்க. உதாரணமாக என்னோட ஒரு பயானை 50,000 பேர் பார்க்குறாங்கன்னா அந்த 50,000 பேர் 100 ரூபா போட்டிங்கன்னா 50 லட்ச ரூபா வந்துடும். 2 தடவை போட்டால் 1 கோடி ரூபா ஆகிடும். அந்த ப்ராஜெக்ட் ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். ஆனால் மொத்தத்திலே வந்து 1 லட்ச ரூபா கூட வர மாட்டேங்குது. அதனால் தயவு செஞ்சு அன்பான வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், என்னுடைய ஒவ்வொரு வீடியோவையும் பார்க்கும் பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு எவ்வளோ பயனடைகிறீங்க, அந்த பயனுக்கு பிரதி உபகாரமாக உங்கள்கிட்ட கேட்கறது எனக்காண்டி கேட்கல, அல்லாஹ் தீனுக்காண்டி கேட்குறேன். ஒரு 100 ரூபா போடுங்க. ஒவ்வொரு பயான் பார்க்கும்பொழுது ஒரு 100 ரூபா போடுங்க. வல்ல ரபுல் ஆலமீன் அந்த இஸ்லாமிய கலாச்சார மையத்தை, இஸ்லாமிய கல்வி மையத்தை மேல் மேலும் உருவாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஜிபே பண்ணும்பொழுது அந்த நம்பர் ஏதாவது மிஸ்டேக்கு, நம்பர் ஒழுங்காக போகல அல்லது உங்களுக்கு அது ரீச் ஆக மாட்டேங்குன்னு சொன்னால் இன்ஷால்லா அக்கௌண்ட்டில் கூட போடுங்க. 2 அக்கௌண்ட் நம்பரையும் தர்றோம், அதுலேயும் போடுங்க. தயவு செஞ்சு ஒவ்வொரு தடவையும் பயான் பார்க்கும்போது 100 ரூபா போட மறக்காதீங்க.